தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆவணி திருவிழாவில் 5ஆம் திருநாள் இரவு சுவாமிக்கு குடவரை வாயில் தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ் கடவுள் முருகன் கோவில் கொண்டுள்ள படை வீடுகள் ஆறினுள் இரண்டாவதாக பெருமை பெற்று விளங்குவது திருச்சீரலை வாய் என்னும் திருச்செந்தூராகும். ஆதிசங்கரர், அகத்தியர், அப்பர், அருணகிரிநாதர், குமரகுருபரர் ஆகியோர் அருள் பெற்ற தொன்மையான திருத்தலம். இங்கு ஆவணி திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாயிற்று. சுவாமி குமரவிடங்க பெருமான் வள்ளி தெய்வானையுடன் தினமும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி 8 திருவீதிகளில் உலா வந்து திருக்கோவில் நடசேர்த்தல் நடைபெற்றது. விழாவில் 5ஆம் திருநாளான நேற்றிரவு மேலக்கோவிலில் குடவரை வாயில் தீபாராதனை நடைபெற்றது. சுவாமி குமரவிடங்க பெருமான் தங்கமயில் வாகனத்திலும் அம்பாள் தங்கமயில் வாகனத்திலும் எழுந்தருளினர். குடவரை வாயிலில் கோபுர ஆரத்தியுடன் சோடச தீபாராதனைகள் நடத்தப்பட்டது. சுவாமிக்கு பூக்களால் அர்ச்சனை செய்யப்பட்டு உபசாரங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் 8 திருவீதிகளில் உலா வந்தனர். வருகின்ற 30ஆம் தேதி 7ஆம் திருநாள் சுவாமி சண்முகர் சிவப்பு சாத்தி கோலத்திலும், 31ஆம் தேதி 8ஆம் திருநாள் பச்சை சாத்தி கோலத்திலும் எழுந்தருளும் நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. மேலும் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் வருகிற 2/9/2024 தேதி நடைபெறுகிறது. கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் உரியடி உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். கிருஷ்ணன் அவதார தினமான ஆவணி ரோகிணி அஷ்டமி திதி நேற்று முன்தினம் நாடு முழுவதும் சிறப்பாக நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ராமசுவாமி கோவிலில் உரியடி உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாலையில் ராஜகோபாலர் மற்றும் வேணுகோபாலன் உற்சவமூர்த்திகள் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டனர். தொடர்ந்து தோளுக்கினியானில் ராஜகோபாலர் கோவில் முன்பு அமைந்துள்ள உரியடி இடத்திற்கு எழுந்துருளினார். உரியடிக்கு சிறுவர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். உரியில் கட்டியிருந்த மண்பாண்டத்தை கையில் உள்ள கோலால் உடைத்தனர். இதேபோல பெருமாள் வீதி உலா வரும் மாட வீதி ரத வீதிகளில் ஆங்காங்கு உரியடி உற்சவம் நடத்தினர். சிறுவர் சிறுமியர்கள் கண்ணன் ராதை வேடமிட்டு வலம் வந்தனர். சிறுமிகள் கோலாட்டம் அடித்தும் பெண்கள் கையில் விளக்கேந்தியும் ஊர்வலமாக சென்றனர். திருநெல்வேலி மாநகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி திருக்கோவில் விநாயகர் சதுர்த்தி விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. நெல்லை மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் மணிமூர்த்தீஸ்வரம் என்னும் திருத்தலத்தில் ஸ்ரீ மூர்த்தி விநாயகர் என்று ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி திருக்கோவில் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்துடன் 8 நிலை மண்டபங்கள், 3 பிரகாரங்கள், கொடிமரத்துடன் கூடிய சுமார் 1 ஏக்கர் பரப்பளவில் உள்ள விநாயகருக்கான தனி திருக்கோவிலாகும். இங்கு உச்சிஷ்ட கணபதி 4 கரங்களுடன் யோக நிலையில் இடது மடியில் அம்பாளுடன் அருள் பாலிக்கிறார். இதன் கட்டட அமைப்பும் பழமையும் சுற்றுச்சுவர்களின் தன்மையும் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட கோவில் என்பதை பறைசாற்றுகிறது.
சித்திரை மாதத்தின் முதல் 3 நாட்களுக்கு அதிகாலையில் சூரிய ஒளி விநாயகர் மீது பரவும் வகையில் கட்டிடக்கலை அமைந்துள்ளது. சிறப்புகள் வாய்ந்த இந்த திருக்கோவிலில் ஆவணி மாதம் வரும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதற்காக நேற்று மாலை அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, வாசுசாந்தி, அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம் போன்றவைகள் நடைபெற்றன. திருவிழாவின் முதல் நாளான இன்று அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தைகள் நடைபெற்று யாகசாலையில் கணபதி ஹோமத்துடன் விழா ஆரம்பமாயிற்று. தொடர்ந்து உற்சவர் விநாயகர் பெருமானை கொடிமரம் முன்பாக சிறப்பு அலங்காரத்துடன் எழுந்தருள செய்தனர். பின்னர் கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்று காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் கன்னியாலக்கணத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. பின்னர் கொடி கம்பத்திற்கு அபிஷேகம் நடைபெற்று கொடிமரம் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. 10 தினங்கள் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி விழாவில் காலையில் யாகசாலை பூஜைகள், சுவாமிக்கு அபிஷேகமும் நடைபெறுகின்றது. மாலையில் விநாயகர் மூஷிக வாகனத்தில் உலாவரும் நிகழ்வு நடைபெறுகின்றது. சிறப்பாக வருகின்ற 5ஆம் தேதி 8ஆம் திருநாளில் மூலவருக்கு 1008 தேங்காய் அலங்காரமும் மாலையில் பச்சை சாத்தி திருவீதி உலாவும் நடைபெறும். வருகின்ற 7ஆம் தேதி ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழாவும் நண்பகலில் தாமிரபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நடைபெற்று திருவிழா நிறைவடைகின்றது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள் செய்து வருகின்றனர். அஷ்ட வீரட்ட தலங்களில் ஒன்றானதும் தட்சனை சம்ஹாரம் செய்து வீரபத்ரர் அவதரித்து திருப்பறியலூர் எனப்படும் பரசலூர் வீரட்டேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம் நாளை நடைபெறுவதை முன்னிட்டு 4ஆம் கால யாகசாலை மற்றும் மகாருத்ர யாகம் நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக பங்கேற்க தருமபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் அழைப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலை அடுத்து திருப்பறியலூர் எனப்படும் பரசலூர் அமைந்துள்ளது. இங்கு தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான பாடல் பெற்ற 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இளங்கொம்பனையாள் உடனுரை வீரட்டேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. சிவனுக்கு அவர்பாகம் கொடுக்க மறுத்த தட்சனின் யாகத்தை அழித்து வீரபத்திரர் அவதரித்த இடமாகும். சிவபெருமான் திருவிளையாடல் குறித்த அஷ்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான இந்த ஆலயத்தில் வேண்டியதை கொடுக்கும் சமகன் எனப்படும் மந்திரம் பிறந்த ஸ்தலமாக போற்றப்படுகிறது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வரும் 30ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. இன்று 4வது கால யாகசாலை பூஜைகள் மற்றும் மகா பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து 121 வேத விற்பனர்களை கொண்டு 14,631 முறை ருத்ர பாராயணம் செய்து ஆகுதி அளிக்கும் மகா ருத்ர அபிஷேகத்திற்கான யாகம் செய்யப்பட்டது. தருமபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். வேண்டிய வரம் தரும் ஆலய கும்பாபிஷேகத்தில் பெருந்திரளாக பக்தர்கள் பங்கேற்க வேண்டும் என்று ஆதீன குருமகா சன்னிதானம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நம்முடைய பாடல் பெற்ற தலங்களில் மிக முக்கியமாக விளங்குகின்ற தலங்கள் அட்ட வீரட்டான தலங்கள். வீரட்டானம் என்பது சாமி செய்த வீர செயல்களை பற்றி காட்டுவது. அந்த வகையில் திருக்கடவூர் காலனை சம்ஹாரம் செய்தது, திருப்பறியலூர் தக்கனுடைய வேள்வியை எடுத்தது தடுத்தது. கண்டியூர் பிரம்மனுடைய சிரசை கொய்தது. இப்படி 8 தலங்களில் 8 வரலாறுகள் வீர செயல்கள் நடைபெற்றிருக்கிறது. பூமன் சிரம் கண்டி அந்தகன் கோவல் புறம் அதிகை மாமன் பரியல் சலந்தரன் விற்குடி மா வழுவூர் காமன் குறுக்கை இயமன் கடவூர் இக்காசினியில் தேமன்னு கொன்றையும் திங்களும் சூடி தன் சேவகமே என்று தனிப்பாடல் காட்டுகிறது. அவ்வகையில் பரியலூர் என்கின்ற இந்த தலத்திலே தக்கனுடைய யாகத்தை அழித்து அவனை சிரசேதம் செய்த தலம் இந்த தலம். வீரபத்திரரை கொண்டு தக்கன் ஒரு தவம் இருந்து பார்வதி தேவி தனக்கு மகளாக வர வேண்டும் என்றும் அம்மகளை சிவபெருமானே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் வரம் கேட்டான். அதை சாமி மரம் அருள அதன்படியே மகளாக பார்வதி தேவி அவதரித்து தாட்சியாயினி என்று அவளுக்கு பெயர். அதை இறைவன் மனங்கொள்ளுகின்ற போது தன்னுடைய காலிலே உலகத்துக்கெல்லாம் தலைவராக இருக்கின்ற சிவபெருமான் காலில் விழ வேண்டும் என்று அவனுடைய ஆணவம் இருந்தது. இதை அறிந்த சிவபெருமான் மணக்கோலத்தில் வந்து அம்மையை கைப்பற்றி உடனடியாக கைலாயம் சென்று விட்டார். அவருக்கு வணங்கவில்லை. அதனால் கோபம் கொண்டு அபிசார வேள்வி நடத்தினார். அதை பல தேவர்களும் வந்து அவிர்வாகம் உண்டார்கள். அப்போது வீரபத்திரர் அழைத்து அம்மையை போய் தான் கேட்டு வருகிறேன் என்று சொன்னார். நீ போனால் உன்னை அவமானப்படுத்தி விடுவான் என்று சாமி தடுத்தும் மீறி வந்தால் அதே போன்று அவமானப்படுத்திய போது சாமியிடம் பிரார்த்தனை செய்ய வீரபத்திரர் மூலமாக சிரசேதம் செய்யப்பட்டது. அந்த சிரமானது யாகத்திலே விழுந்தது. அப்போது வேதவல்லி என்ற தக்கணனுடைய மனைவி வந்து இறைவனிடம் தன்னுடைய கணவனை மீட்டு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்போது அவர் எங்கே தலை இருந்தால் எடுத்து வா என்று சொல்கின்ற போது பக்கத்திலே ஒரு ஆட்டினுடைய தலை மட்டும்தான் இருந்தது. அந்த ஆடு விடை பொறுத்து இறைவனிடம் கேட்டது. ஆட்டுத்தலையில் இருந்த தக்கன் மே மே என்று சொன்னால் வேண்டும் என்றும் என்று பொருள். உலக நன்மைக்காக 400 சொச்சம் வரங்களை இந்த தலத்திலே வேண்டுகின்றான். சஞ்சமே மயச்சமே பிரியஞ்சமேனு காமச்சமே காமச்சமே என்று சொல்லுகின்ற மே மே என்று வருகின்றதெல்லாம் வேண்டும் வேண்டும் என்று பொருள். இந்த உலக நன்மைக்காக எது எதெல்லாம் இயற்கையாகவோ செயற்கையாகவோ எல்லாம் வேண்டுகிறார். அதை போன்று இந்த தலத்திலே நாம் எல்லோரும் எதை வேண்டுமானாலும் பிரார்த்தனை செய்தால் உடனடியாக கிடைக்கின்ற தலம் இந்த தலம்.
புவனகிரியில் உள்ள பாண்டுரங்கன் ஆலயத்தில் கோகுலாஷ்டமியை முன்னிட்டு உரியடி உற்சவம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரி கடைவீதியில் உள்ள ஆரிய வைசிய பஜனை மடத்தில் எழுந்து அருள் பாலிக்கும் ஸ்ரீ பாண்டுரங்கர் சுவாமி ஆலயத்தில் கோகுலாஷ்டமியை முன்னிட்டு உரியடி உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக பாண்டுரங்கர் சுவாமிக்கு கோகுலாஷ்டமி திருமஞ்சனம் நடைபெற்று வந்த நிலையில் முக்கிய நிகழ்வாக உரியடி உற்சவம் நடைபெற்றது. இந்த விழாவில் உரியில் விழலை கட்டி அதில் தேங்காய், பூ, பணம் ஆகியவற்றை வைத்து உரியடி நிகழ்வு நடைபெற்றது. ஆலய நிர்வாக சார்பில் உரியடித்த பக்தர் மேல் சுற்றியிருந்த பக்தர்கள் தண்ணீரை வாரி இறைத்தனர். இதற்கிடையில் பக்தர் அந்த உரியினை அடித்து பரிசு பொருளை பெற்றுக் கொண்டார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிதம்பரத்தில் தேரோடும் வீதிகளில் உரியடி திருவிழா. சிதம்பரம் கோகுலாஷ்டமியை முன்னிட்டு யாதவர் அமைப்புகள் சார்பில் சிதம்பரம் தேரோடும் வீதிகளில் உரியடி திருவிழா செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. கோகுலாஷ்டமியின் போது உரியடி விழா இரு கம்பங்கள் நடப்பட்டு மேலே பால், வெண்ணெய், நெய், தயிர் பானைகள் தொங்கவிடப்படும். இளைஞர்கள் வழுக்கு மரத்தில் ஏறி குச்சியால் பானையை அடிக்க வேண்டும். ஒரு நீண்ட குச்சியை வைத்து மரமேறி அதை செய்ய முயலும் போது நான்கு புறங்களிலிருந்தும் தண்ணீரை வாரி இறைப்பார்கள். மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிப்பார்கள். மஞ்சள் வஸ்திரத்தை அணிந்து கொண்டு துளசி மாலையை சூட்டிக்கொண்டு இளைஞர்கள் குச்சியால் உரியடித்து உற்சாகமாக கோகுலாஷ்டமியை கொண்டாடுவது பெரியாழ்வார் காலத்திலிருந்து தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறது. செவ்வாய்க்கிழமை கோகுலாஷ்டமியை முன்னிட்டு சிதம்பரத்தில் யாதவர் அமைப்புகள் சார்பில் மேல வீதி காசுக்கடை தெரு சந்திப்பு, மேல வீதி கஞ்சி தொட்டி முனை, தெற்கிறத வீதியில் இரு இடங்களில், வடக்கு வீதி கீழ வீதி சந்திப்பு ஆகிய இடங்களில் தில்லை கோவிந்தராஜ பெருமாள் கோவில் சித்திரக்கூடத்தான் முன்னிலையில் உரியடி திருவிழா செவ்வாய்க்கிழமை இரவு நடைபெற்றது. இளைஞர்கள் பங்கேற்று குச்சியால் உரியடித்துக் கொண்டாடினர். திரளான பக்தர்கள் பங்கேற்று இதனை கண்டு தரிசித்தனர். நாமக்கல் மகா மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா யாகசாலைக்கு முளைப்பாரி போடும் நிகழ்வு. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் நேற்று மகா மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் வருகிற 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியிலிருந்து 11 மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெறுவதை முன்னிட்டு கோவில் வளாகம் முன்பு யாகசாலையில் முளைப்பாரி போடும் நிகழ்வு நேற்று காலை 9 மணிக்கு மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது ஊர் பொதுமக்கள் வரிசையாக நின்று மாரியம்மனை வேண்டி நவதானியம் போடப்பட்டது. பின் சிவாச்சாரியார்கள் மகாதீபம் காண்பித்தனர். பின்னர் உற்சவர் மாரியம்மனுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவானைக்கோவில் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலில் உள்ள ஆடி தீர்த்த தெப்பக்குளம் திருக்கோவிலின் உதவி ஆணையர் திரு ஆ. ரவிச்சந்திரன் அவர்களின் பெரும் முயற்சியினால் 55 ஆண்டுகளுக்கு பிறகு காவிரி புனித நீரால் நிரப்பப்பட்டுள்ள கண்கொள்ளா காட்சி. இத்தனை ஆண்டுகளாக தெப்ப உற்சவ சமயத்தில் பம்பு செட் மூலமாக நீர் இறைத்து நிரப்பப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது.
குருவித்துறை குருஸ்தலம் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கல்யாண உற்சவ வைபோகம் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா குருவித்துறை கிராமத்தில் அருள் புரியும் அருள்மிகு ஸ்ரீ சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கோவில் குருவித்துறை ஸ்ரீதேவி பூதேவி சமேத சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கல்யாண உற்சவ வைபோகம் சிறப்பாக நடைபெற்றது. திருக்கல்யாண வைபோகத்தின் போது மங்கள இசை, வேத பாராயணம் முழங்க பெருமாள் மற்றும் தாயாருக்கு மாலை மாற்றுதல் நிகழ்ச்சியும் திருக்கல்யாண நிகழ்ச்சியும் பக்தர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. விழா ஏற்பாடு கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பணியாளர்கள் செய்திருந்தனர். திருக்கல்யாணத்தை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீ சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கோவில் திருக்கல்யாண வைபோகம் நடைபெற்றதால் பக்தர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். திருக்கல்யாண வைபோகத்தின் போது பக்தர்களின் திருமண தடை, தொழிலில் முன்னேற்றம் போன்ற தோஷங்கள், பிரச்சனைகள் தீர பக்தர்கள் ஜாதகங்களை வைத்து சிறப்பு பூஜைகளை செய்தனர். இது சமயம் திருக்கோவிலில் அன்னதானம் நடைபெற்றது. பக்தர்கள் திருக்கல்யாணத்திற்கு மொய்யெழுதிவிட்டு திருமண பிரசாதப்பை பெற்றுக் கொண்டனர். திருக்கல்யாணத்தை ஏராளமான பக்தர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத சித்திரரத வல்லப பெருமாள் ஆசி பெற்றனர். காஞ்சிபுரம் ஸ்ரீ அழகிய சிங்கப்பெருமாள் ஆலயத்தில் நடைபெற்ற கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் உரியடி உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரத்தில் உள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவேளுக்கை என்னும் அழகிய சிங்கப்பெருமாள் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி மற்றும் கண்ணனுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மாட வீதிகள் மற்றும் சிங்கப்பெருமாள் சன்னதி வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் வழியெங்கும் பல்வேறு இடங்களில் உரியடி உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளின் பேரருளை பெற்று சென்றனர். இவ்விழாவில் அப்பகுதி வாசிகள், மாமன்ற உறுப்பினர்கள் சோபனா கண்ணன், ரமணி பொன்னம்பலம் உள்ளிட்டோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். வழியெங்கும் ஏராளமான பக்தர்கள் தீபாராதனைகள் மற்றும் நெய்வேத்தியங்கள் சமர்ப்பித்து வழிபாடு செய்தனர். திண்டுக்கல் அருகே டி குரும்பம்பட்டியில் முத்தாலம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு 70 அடி உயரமுள்ள வழுக்கு மரத்தில் ஏறி பரிசை வென்ற இளைஞர். திண்டுக்கல் அருகே உள்ள டி குரும்பம்பட்டியில் முத்தாலம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சி நடத்தப்படும். இந்த கோவிலானது கூவனுத்துப்புதூர், நொச்சி ஓடைப்பட்டி, கொலைகாரன்பட்டி, குரும்பம்பட்டி, சட்டக்காரன்பட்டி கிராமங்களுக்கு பாத்தியப்பட்ட கோவிலாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் 27, 28, 29 ஆகிய தேதிகளில் திருவிழா நடத்தப்படும். சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்து கிராம மக்களால் நடத்தப்படும் இந்த திருவிழாவில் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சி நடத்தப்படுவது வழக்கம். இந்த வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சியை கண்டு களிக்க தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் கிராமங்களிலிருந்தும் வருகை தந்தனர். முத்தாலம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின்பு 70 அடி உயரமுள்ள வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சியானது துவங்கியது. இந்த வழுக்கு மரத்தில் ஏற இளைஞர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி கொண்டு மரத்தில் ஏற துவங்கினர். சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக வழுக்கு மரத்தில் ஏறி மரத்தின் உச்சியில் உள்ள பரிசு முடிப்பை கூவனத்து புதூர் முத்தாண்டி கோட்டத்தைச் சேர்ந்த குமரேசன் என்பவர் பரிசினை வென்றார்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.